ஹாய் ஹலோ, இன்றைக்கி நாங்கள் வழக்கம் போல் Vancouver இல் ஒரு லொக்கேஷன் சூஸ் பண்ணி பார்க்கலான்னு போனோம். அங்கே போய் இறங்கினோன்னு தான் தெரிஞ்சது அது ஒரு ரிமோட் ஏரியா அப்படின்னு.
திகில் சம்பவம், ஒரு பயம் இல்லை.
ஏங்க கூமாப்பட்டியில் வந்து மாட்டிக்கிட்டோங்க, மாட்டிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஜெருகாயிருச்சு, ஐயோ தெரியாமல் வந்துட்டோமோ அப்படின்னு. அப்புறம் பக்கத்தில் போனோன்னே கொஞ்சம் பேர் இருந்தாங்க. ஸோ அப்பாடா அப்படின்ட்டு உள்ளே போயாச்சு. எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா redwood park fairy forest அப்படிங்கிற பிளேஸ்க்கு தான். இது ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா தான். காட்டுக்கு நடுவில் ஒரு redwood park. உள்ளே போனோன்னே ப்ளே கிரவுண்ட் தான் ஃபஸ்ட்டே இருந்தது. பசங்களோட ஃபேவரட் ஆச்சே, ஸோ அங்கே கொஞ்ச நேரம் விளையாண்டாங்க. அங்கே ஒரு குட்டி கிட்ஸ் விளையாடுற மாதிரி புல்டோசரும் இருந்தது. அது ரொம்ப பிடிச்சது, க்யூட்டாக இருந்துச்சு. அதுலேயும் விளையாண்டோம். அப்புறம் அங்கே ரொம்ப பேர் இல்லாததால் நம்மளும் கொஞ்சம் நேரம் ஆட்டம் போடுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு சீசாவில் ஏறி நின்று ஜிம்னாஸ்டிக்ஸ்லாம் பண்ணோம். வேறு ஜாலியாக இருந்தது. அப்புறம் அங்கேருந்து அப்படியே உள்ளே போனால் ஒரு ட்ரீ ஹவுஸ். ஆக்சுவலாக அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்னடா ட்ரீ ஹவுஸ், என்ன வரலாறு அப்படின்னா, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் டேவிட் ப்ரௌன் அண்ட் பீட்டர் அப்படிங்கிற பிரதர்ஸுக்கு நாற்பது ஏக்கர் நிலம் வந்து அவங்க அப்பா அம்மா மூலமாக கிஃப்டாக கிடைக்கிது. விவசாயம் பண்ணுறதுக்கு தான் அவங்க அப்பா அம்மா அதை அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறாங்க. ஆனால் இயற்கையை நேசித்த அவங்க உலகம் முழுவதும் இருந்து அரிய வகை விதைகளை சேகரித்து அதை அங்கே நட்டு வச்சு வளர்க்குறாங்க. அப்போ அவங்க வளர்த்த அந்த செடிகள் தான் இப்போ நாம் இங்கே பார்க்குற இந்த பெரிய பெரிய மரங்கள்லாம். அதனால் அவங்க ஞாபகமாக தான் இந்த இடமே அப்படின்றது தான் இதோட வரலாறு. அதை பார்த்துட்டு அப்படியே கடந்து உள்ளே போனால் இப்போ தான் ஃபாரஸ்டோட நடுப்பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த ரெட்வுட் பார்க்கில் உள்ள மரங்கள் எல்லாத்தோட உயரமும் அகலமும் ரொம்ப ஆச்சரியப்படுத்துகிற வகையில் இருந்தது. அதோட இல்லாமல் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான மரங்கள் தான் இங்கே இருக்கிறது எல்லாமே. அப்புறம் அந்த இடத்துல குட்டி குட்டி வீடுகள் மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. நம்ம ஊரில் குழந்தைக்காக தொட்டில் கட்டுற மாதிரி, அப்புறம் ஒரு சில கோயிலில் வீடு கட்டணும் நாமளும் அப்படின்னா சின்ன சின்ன கல்லெல்லாம் அடுக்கி வச்சுட்டு வருவோம். அந்த மாதிரி இருந்தது பார்த்த உடனே. ஆனால் ஆக்சுவலாக அது அந்த மாதிரி கிடையாதான். இது ஒரு கலை வேலைப்பாடு தான். குழந்தைகளுக்கும் அங்கே பார்க்க வரவங்களுக்கும் பார்க்க அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால வைக்கப்பட்டதாக தான் சொல்லப்படுது. ரெட்வுட் பார்க்கில் உள்ள மரங்களோட ஸ்பெஷாலிட்டியே என்னென்னா, காற்றில் இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சி தன் இலைகளில் சேகரித்து வச்சுக்குமா. தனக்கு தேவையான நாற்பது சதவீதம் நீரை அதை அப்படியே சேகரித்து வச்சுக்கிறதுனால கோடை காலத்தில் இந்த மரங்கள் வளர அதுவே உதவியாக இருக்குமா. இயற்கையை சரியாக முழுமையாக உபயோகப்படுத்தக்கூடிய மரங்கள் என்ற சிறப்பு பெற்றவை இங்குள்ள மரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் போகிறப்ப லைட்டாக மழை வேற துரிச்சா நேச்சரை முழுசாக ஃபீல் பண்ணி ட்ரிஸ்லிங்கில் நடக்கிறது ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே முடிச்சுட்டு வெளியில் வந்தால் யாருமே இல்லை. நிறையா கார் நின்னது போகும்போது எல்லோரும் கிளம்பிட்டாங்க போல். நாங்களும் அப்படியே டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு கிளம்பி வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பாக சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.